தமிழ் சினிமாவே எதிர்பார்க்கிற ஒரு படம்னா ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்கிற அந்த படம் தான். எல்லாரும் அந்த படத்தை எதிர்பார்த்திருக்க முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வருது, ரஜினி சாரும் சுந்தர் சி சாரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்ட்டு. முதல்ல அது உண்மைதானா சார்? அந்த நிகழ்வு வந்து எப்படி நடந்தது?
அதாவது ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்க போகிற தகவல் வந்து உண்மைதான். அது ஆக்சுவலி சொல்லணும் அப்படின்னா இந்த ப்ராஜெக்டுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து லோகேஷ் கனகராஜ்.
ஓகே
இப்போ இல்லை, சில வருடங்களுக்கு முன்பு, அதாவது இந்த விக்ரம் படத்துக்கு முன்பு.
ஓகே
அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, கமல் தயாரிப்பில் ரஜினி ஒரு படம் நடிக்கிறதா ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்ணாங்க.
ஓகே. ம் ம்
அந்த படத்தில் கமல்ஹாசனும் ஒரு கேமியோவாக வருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு இருந்தது. ரஜினிகிட்ட போய் இவர் கதையெல்லாம் சொல்லிட்டாரு. அடுத்த கட்ட விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ராஜ்கமலில் பார்த்தீங்கன்னா ஒரு இணை தயாரிப்பாளராக இருக்கிறது Vijay டிவி மகேந்திரன்.
ம்.
அவர் வந்து கமலுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்.
ஓகே. ம்
இன்றைக்கி அவர் தான் கமலுக்கு வலதுகரம் மாதிரி, அவர் சொல்கிறத தான் இவர் செய்வார்.
ம்
அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒருத்தர்.
ம்
ஸோ இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சவொடனே Vijay டிவி மகேந்திரன் என்ன பண்ணுறாருன்னா, மதுரை அன்பு போன்ற ஃபைனான்சியர்கள்கிட்ட இந்த படத்துக்கு ஃபைனான்ஸு கேட்டு அப்ரோச் பண்ணுறாங்க.
ம்.
மதுரை அன்புக்கிட்ட என்ன பழக்கம் அப்படின்னா, இப்போ ஒரு தயாரிப்பாளர் போய் நான் ஒரு ஹீரோ பேரை சொல்லி இவரை வச்சு நான் படம் பண்ணுறேன், ஃபைனான்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட ஹீரோ கிட்டேயே போய் ரீகன்ஃபார்ம் பண்ணுவார்.
புரியுது. ம்.
இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார், உங்களை வச்சு படம் பண்ணுறாராம்ல, ஃபைனான்ஸ் கொடுக்கவான்னு கேட்பார்.
புரியுது. ம் ம்
அந்த மாதிரி ரஜினிகிட்ட போய் என்ன கேட்குறாங்கன்னா, இது மாதிரி Vijay டிவி மகேந்திரா உங்களை வச்சு படம் பண்ணுறாராம்ல, ஃபைனான்ஸ் கேட்டு வந்திருக்காரு, கொடுக்கலாமான்னு ரஜினிகிட்ட கேட்கும்போது ரஜினி வந்து கடுப்பாயிடுறாரு.
ம் ம் ம். ஓகே.
என்னன்னா, நம்ம கால் ஷீட் கொடுத்தது நம்ம நண்பர் கமல்ஹாசனுக்கு, ஆனால் கமல்ஹாசன் வந்து இன்னொருத்தருக்கு அந்த கால் ஷீட்டை கைமாற்றி விட்டாரேங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நான் பண்ணலைங்கிற மாதிரி தகவலை சொல்லி அந்த ஃபைனான்ஸ் கிடைக்காத மாதிரி பண்ணிடுறாரு.
புரியுது. பண்ணிடு.
அதை தொடர்ந்து அந்த ப்ராஜெக்டை அப்படியே ட்ராப் ஆகிடுது.
ம்
இப்போ லோகேஷ் கனகராஜ் கொடுத்த சம்பளத்துக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனக்காக ஒரு கதையை ரெடி பண்ணி கமல் நடித்து அதுதான் விக்ரம் படம். இது வந்து அன்னைக்கு நடந்தது.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ இவர் கூலி படம் பண்ணுறாரு. ரஜினியோட தொடர்ந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களும் கமலும் பண்ணுற அதுதான் என்னுடைய கனவு படம் சார், அதை நீங்கள் பண்ணணும்னு லோகேஷ் கேட்க இவர் உடனே ஓகேன்னு சொல்ல மீண்டும் அந்த பேச்சு. இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, மகேந்திரனுக்கும் கமலுக்குமான அந்த பாண்டிங் என்ன, இன்னைக்கு மகேந்திரன் எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் ரஜினி ரியலைஸ் பண்ணிட்டார். அப்போ மகேந்திரங்கிறவர் மகேந்திரன் இல்லை, கமல்ஹாசன்கிறத ரஜினி புரிஞ்சுக்கிட்டார்.
புரியுது. ம்
ஸோ இப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஓகே மீண்டும் ராஜ்கமலுக்கு இந்த ப்ராஜெக்டை பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு இடையில இது கிட்டத்தட்ட கூலி ரிலீஸுக்கு 6 மாதத்துக்கு முன்னாலே இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்
இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர்கிட்ட ஒரு லைன் சொல்கிறாரு, அவர் வந்து அதை ஓகே பண்ணுறாரு. ஆனால் கூலி படம் வந்து ஃப்ளாப் ஆகி ஒரு பெரிய விமர்சனத்தை சந்தித்ததற்கு பிறகு ரஜினிக்கு வந்து செகண்ட் தாட் வந்துடுது. என்னென்னா இதுவும் அதே மாதிரி வயலன்ஸான ஒரு சப்ஜெக்ட்டு, ஆக்ஷன் மூவி, நம்ம திருப்பியும் அதே மாதிரி போவேணாம், ஒரு லைட்டர் சப்ஜெக்டில் போவோம்னு முடிவு பண்ணிட்டாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சப்ஜெக்ட் லோகேஷ் கிட்டே இல்லை. அப்போ தான் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஜெயிலர் 2வில் ஒர்க் பண்ணும்போது நெல்சன் கிட்ட சொல்கிறாரு. நெல்சன் பார்த்தீங்கன்னா உடனடியாக இவருக்கு ஒரு லைன் சொல்கிறாரு. அந்த லைன் இவருக்கு பிடிச்சி போய் இப்போ லோகேஷ் படம் கதை வேண்டாம், இந்த கதைங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாரு. இப்போ இதில் இடைப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா லோகேஷ் பண்ணுகிற படம் ஜூன் ஜூலையில் டேட் கொடுத்துருக்காரு ரஜினி.
ம் ம்
கமல் ரஜினி நடிக்கிற படத்துக்கு ஜூன் ஜூலையில் டேட்டு. ஆனால் இப்போ லோகேஷ் இல்லைன்னு ஆயிடுச்சு, நெல்சன் கதைன்னு முடிவாயிடுச்சு.
ம்.
ஆனால் நெல்சனால் ஜூன் ஜூலைக்குள்ளே சப்ஜெக்டை ரெடி பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு வருஷம் டைம் கேட்குறாரு. அப்புறம் ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது. அப்போ அடுத்த வருஷம்தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த டேட்டை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தான் இப்போ சுந்தர்சி வந்து இடையில ஒரு லைன் சொல்லி அதை ஓகே பண்ணி அந்த படத்தை இப்போ பண்ண முடிவுக்கு வந்திருக்காங்க.
சுந்தர்சி வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் வந்து எடுப்பார். அவர் வந்து ரஜினிக்கு எப்படி ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுளாக இருப்பார், சூட்டபுளாக இருக்கும், அது மக்கள் எப்படி ரசிப்பாங்க சார் அந்த படம்?
அதாவது பார்த்தீங்கன்னா சுந்தர்சி எடுக்கிற படங்கள்லாம் ஒரு காமெடியாக இருக்கும். ரஜினி இப்போ வந்து எதிர்பார்க்குறதே அப்படிப்பட்ட படம் தான். ஒரு லைட்டரான ஒரு படம், ஒரு ஹியூமர் படம் பண்ணணும் அப்படின்னு தான் இவருடைய ஆசை.
புரியுது
ஏற்கனவே சுந்தர்சி இயக்கத்தில் இவர் அருணாச்சலம்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு டைரக்டர். அதாவது ஹீரோக்களுடைய மனசு வந்து 1% நோகிற மாதிரி கூட அவர் நடந்துக்க மாட்டார். அப்படி ஒரு கேரக்டர்.
புரியுது.
அப்போ ரஜினிக்கெல்லாம் வந்து சுந்தர்சியோட ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம் புரியுது.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா சில டைரக்டர்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டத்தில் ஹீரோக்களுடைய டார்ச்சரு அட்ராசிட்டி ஜாஸ்தி ஆகுதுன்னா கொஞ்சம் மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு ஹீரோ ஒரு டார்ச்சர் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, ஹீரோ வச்சுக்கிட்டு அசிஸ்டண்ட்டை திட்டுவாங்க. அப்போ ஹீரோ புரிஞ்சுக்குவார், இந்த திட்டம் அவனுக்கு இல்லை நமக்கு தான் அப்படின்ட்டு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டார். அதாவது ஹீரோக்கள் வந்து அதிகபட்ச டார்ச்சர் கொடுத்தாலுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அதுக்கு பெரிய உதாரணம் என்னென்னா கார்த்திக் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு காலத்தில் பயங்கர பீக்கில் இருந்த கட்டம் அத்தை மகன்னு ஒரு படம் நடித்தார்.
ம் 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 ம்
சுந்தர்சி தான் டைரக்டரு, சிவஸ்ரீ பிக்சர்ஸ் அவங்க தான் ப்ரொடியூசரு, ரம்யா கிருஷ்ணன் ஹீரோயின்.
ம்
அப்போ கார்த்திக் வந்து கால் ஷீட்டு சொதப்புறதுல வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டு ஆர்டிஸ்ட். இன்றைக்கி நம்ம சிம்புவை பற்றியெல்லாம் பேசுகிறோம்ல, 100 சிம்பு தான் இந்த கார்த்திக்.
ம் ம்
ஷூட்டிங்க்கு இன்னைக்கு வருவேன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம்லாம் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஆள்.
ம்.
அந்த அத்தைமான் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுக்காம பயங்கரமாக சொதப்புறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணி வெறுத்து போய் ப்ரொடியூசர் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு பார்வையாளரை நியமித்து அவங்களுடைய கண்காணிப்பில் அந்த படத்தை நீங்கள் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கார்த்திக் வந்து செக் வச்சுட்டாங்க. இப்போ மீண்டும் படப்பிடிப்பு தொடங்குறாங்க.
இந்த கட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. சிவாஜி கார்டன் ஒரு இடம், இன்னைக்கு டிஎல்எஃப் இருக்குல்ல, அந்த இடத்துல சிவாஜியுடைய ஒரு பண்ணை வீடு இருந்துச்சு.
ம். டிஎல்எஃப்.
அங்கேயெல்லாம் ஷூட்டிங் நடக்கும். நான் ஒருத்தரை கார்த்திகை இன்டர்வியூக்காக அப்ரோச் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, பாஸ் நீங்கள் சிவாஜி கார்டனுக்கு வந்துருங்க, காலையில் 9 o'clock வாங்க, நம்ம இன்டர்வியூ பண்ணிக்கலாங்கிறாரு.
ம்.
நான் வந்து 9 o'clock போயிட்டேன். சுந்தர்சி, ரம்யா கிருஷ்ணன் தெலுங்குல பயங்கர பீக்கு, அவங்களை கெஞ்சி கூத்தாடி வர வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஏற்பாடெலாம் நடக்குது. நான், சுந்தர், கேமராமேன் யூகே செந்தில்குமார் 3 பேரும் அரட்டை அடிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
டைம் ஆகிட்டே இருக்கும். 9, 9:30, 10, 10:30, 11ன்னு போயிட்டே இருக்குது. கார்த்திக் வரவே இல்லை. அப்படியே உட்காந்துருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா சுந்தருக்கு ஃபோன் வருது. டக்குன்னு எடுக்கிறாரு, பேசுகிறாரு. Okay sir, no problem sir அப்படின்னு டக்குன்னு கட் பண்ணிட்டு, Bismi சார் கிளம்புறேன், ஏ மச்சான் செந்தில் கிளம்புறேன்டா அப்படின்னு காரில் ஏறி போகிறாரு.
ம்.
நான் உடனே சுந்தரை கூப்பிட்டு, என்ன சுந்தர் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டுருக்கீங்களே அப்படின்னு. இல்லை தலைவர் இன்னைக்கு மட்டம் போட்டார், ஷூட்டிங் கேன்சலு அப்படின்னு போயிட்டே இருக்கார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஹீரோ இப்படி டார்ச்சர் பண்ணுறாரு, அந்த குறைந்தபட்ச கோபத்தை கூட அவர் காட்ட மாட்டார்.
புரியுது.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹீரோ ஃப்ரெண்ட்லியான டைரக்டர் வந்து சுந்தர். அப்போ அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லா ஹீரோக்களுமே விரும்புவாங்க. அதில் ரஜினி விதிவிலக்கு இல்லை.
சமீபத்துல வந்த படங்கள்லாம் பெரிய அளவுல ரீச் இல்லையே சார். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த வாய்ப்பு வந்து ரஜினி சார் வந்து சுந்தர் சி சாருக்கு வந்து கொடுத்தாரு?
அதாவது பார்த்தீங்கன்னா சுந்தர்சியுடைய படங்கள் வந்து ரீச் இல்லை அப்படின்னு வந்து வெளிப்பார்வைக்கு தோணினாலும் உண்மையில் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த சத்தம் இல்லாமல் ஒரு சாதனை பண்ண படங்கள் தான்.
ம்.
முக்கியமாக இந்த அரண்மனை சீரீஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காருல்ல, அதெல்லாம் ஒரு பெரிய வெற்றி தான், அதில் மாற்றமே இல்லை.
புரியுது. ம். ம்.
அதாவது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி கிடையாத தவிர சைலண்ட்டாக அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் கலெக்ட் பண்ணிடும். அதுக்கு அடுத்து சுந்தர்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் படம் எடுப்பார்.
ம்.
அது ஸ்க்ரீனில் தெரியவே தெரியாது, புரியுதா இல்லையா?
புரியுது. ம்.
அப்போ ஒரு சின்ன பட்ஜெட்டில் படத்தை எடுத்துட்டு பெரிய அளவுக்கு விற்றுருவாங்க. அப்போ தயாரிப்பாளருக்கு லாபம் கிடைக்கும், படத்தை வாங்கினவங்களுக்கும் லாபம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுந்தர்சி படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்பயுமே உண்டு.
ம். ம். ம்.
அப்போ அந்த தியேட்டருக்காரங்களே இவருடைய படத்தை போடுறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்குது.
ம். ம்.
ஒரே ஒரு நெகட்டிவ் சைடு என்னன்னா, ஒரு பாஜகவுடைய நபராக இருக்கிறார், அது மட்டும் தானே தவிர மற்றபடி ஒரு இயக்குனராக அவர் வந்து ஒரு சரியான நபர் தான் அவர்.
கமல் வந்து கடன்ல இருக்காரு. அதனாலதான் ரஜினி சார் வந்து இந்த கால் ஷீட்டை வந்து கமல் சார் கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கே சார்.
அப்படி தான் நானும் கேள்விப்பட்டேன். என்னென்னா தக் லைஃப் படத்தை எடுத்த வகையில் ராஜ்கமல் நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 178 கோடி ரூபா கடன் இருக்குது.
ஓகே. ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட இது பார்த்தீங்கன்னா ரீஃபண்டு. அது ரீஃபண்டுனா என்னென்னா விநியோகஸ்தர்களுக்கு படத்தை வந்து விற்றுருப்பாங்க டிஸ்ட்ரிபியூஷன் அடிப்படையில்.
ம். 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 ம்.
அவங்கள்ட்டேருந்து ஒரு பணத்தை அட்வான்ஸ் வாங்குவாங்க. இப்போ இந்த படம் கலெக்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அட்வான்ஸை கழிச்சுக்கிட்டு பாக்கியில் அவங்க கமிஷனை எடுத்துகிட்டு ப்ரொடியூசருக்கு கொடுப்பாங்க.
ம்.
படம் ஓடலை அப்படின்னா, அதுவும் அந்த அட்வான்ஸ் கொடுத்ததை விட கம்மியாக தான் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த பேலன்ஸ் காசை தயாரிப்பாளர் திருப்பி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கமல்ஹாசன் தக் லைஃப் படத்தை கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஓன் ரிலீஸ் தான் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போ அந்த படம் சரியாக போகாததால் கமல்ஹாசன் வந்து ரீஃபண்டாகவே வந்து கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் கமல் இருக்கார்.
புரியுது.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்தாக கூடாதுங்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் ரெடி பண்ணி இந்த பணத்தை எல்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ம் ம்
இந்த தகவல்கள்லாம் ரஜினிக்கு தெரியும். அதெல்லாமல் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த ராஜ்யசபா எம்பி நியமன கடிதம் கைக்கு வந்த பிறகு கமலஹாசனை போய் மீட் பண்ணார்.
ம் ம் ம்
அப்போ ரெண்டு பேருக்கான அந்த பேச்சுவார்த்தை இதில் வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால தன்னுடைய நண்பருக்கு உதவி பண்ணுறதுக்காக அந்த படத்தைக்கு அவர் நடிக்க வர்றாரு. அதே நேரம் அதில் ரஜினியுடைய சுயநலமும் இருக்குது. என்னென்னா தன்னுடைய சம்பளத்துக்கு பதிலாக தன் மகளை வந்து அதுக்குள்ளார ஒரு கோ ப்ரொடியூசராக எடுத்துகிட்டு வர்றாரு, ஐஸ்வர்யாவை.
ம் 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 ம்
புரியுதா இல்லையா? இப்போ கமலுக்கு உதவி பண்ண மாதிரி ஆச்சு, தன்னுடைய மகளுக்கு வந்து ஒரு ஃபண்ட் ரைஸ் பண்ண மாதிரி ஆச்சுங்கிறதுனால இப்படி ஒரு விஷயத்தை அவர் பண்ணுறாரு.
கமல் வந்து முன்னாடியும் கூட இந்த கடன்ல இருந்ததா நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ ரஜினி சார் நினைச்சிருந்தா அப்பவே உதவி பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ உதவி பண்றதுக்கு காரணம் இந்த 2 படங்களுக்கு மேல ரஜினி சார் வந்து படம் நடிக்க மாட்டாரு. அவர் கடைசியா நடிக்கிற படம் வந்து கமல் சார் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுறாரு. அதனால தான் இந்த கால் ஷீட்டை வந்து இப்போ கொடுத்துருக்காரு.
அதாவது வந்து கமலுக்கு வந்து பல காலகட்டங்களில் வந்து அவர் கடனாளியாக இருந்தது உண்மைதான்.
ஓகே.
அதுக்கு காரணம் வந்து அவருடைய பணத்தை திரையுலகில் முதலீடு செய்து அதில் ஏற்பட்ட நஷ்டத்தால் மட்டும் இவர் கடனாளி ஆகலை.
ம்
சில படங்கள் கமலஹாசனுக்கு காலவாரி விட்டுருக்கு, அவர் கடனாளியாக ஆக்கியிருக்கு, அதெல்லாம் வேற.
ம்
ஆனால் கமல்ஹாசன் வந்து ஒரு பெரும் கடனாளியாக இருந்ததற்கு பல நேரங்களில் காரணமாக இருந்தது என்னன்னா, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அது விவாகரத்தை நோக்கி போகும்.
ம்
அப்புறம் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் நடக்கும்.
ம்
அப்போ வந்து இவர் பல கோடி காம்பன்சேஷனாக கொடுப்பார். இப்போ கமலுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் மனைவி வந்து வாணி கணபதி, அவங்கள வந்து இவர் முறைப்படி விவாகரத்து பண்ணார்.
ம் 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 ம்
அப்போ அன்றைய காலகட்டத்தில் அவருக்கு ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் புரியுது.
அதுக்கப்புறம் சரிகாவும் இவங்களும் இவரும் கணவன் மனைவியாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சரிகா வெளியில் போனாங்க. அப்போ இதே மாதிரி வந்து பல கோடிகள் வந்து அவருக்கு ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் கௌதமி இவரும் பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதராக இருந்தாங்க.
ம்
அப்போவும் வந்து பணம் கைமாறினதாக இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பேச்சு அடிபட்டது. ஸோ இது போன்ற காரணங்களால் கமல் கடனாளியாக இருந்தது உண்மைதான்.
ம்
இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த காரணத்தினால் கடனாளியான கமலுக்கு ரஜினி எப்படி வந்து உதவி பண்ண முடியும்?
ம் ம்
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
ஆனால் அதை வந்து அவர் கண்டிப்பாக செய்ய மாட்டார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்து இப்படி ஆகியிருக்காருங்கிறது ஒன்று.
ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய திரையுலக வாழ்க்கையினுடைய அந்த இறுதி கட்டத்தில் இருக்காங்க. எனி டைம் அவங்க ஒரு ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போகிற மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இப்போ நண்பருக்கு பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடிக்கும் போது இந்த பணம் கமலுக்கு டேட்டு கொடுக்கும்போது நமக்கு உத்தரவாதமாக கிடைச்சிரும். இப்போ மற்ற நிறுவனத்துக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இப்போ லைக்காவுக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்தது நம்ம பார்த்தோம்.
ம் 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 ம்
ரஜினிக்கு வந்து கடைசி நேரத்தில் சம்பளமே செட்டில் பண்ணல அவங்க.
ம் ம்
ரெட் ஜெயண்ட் உள்ளே பூந்து தான் அந்த பணத்தை ரஜினிக்கு செட்டில் பண்ணாங்க.
வாங்கி
ஸோ அப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்கிறதுனால தனக்கான சம்பளமும் சேஃபாக வரணுங்கிற அடிப்படையிலும் கூட அவர் கமலுக்கு அடுத்தடுத்து 2 படம் டேட் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு 40 வருடங்களுக்கு பிறகு கமல் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து இந்த படம் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கு சார். இந்த படம் வந்து தமிழ் சினிமா முதல் 1000 கோடி வசூலை வந்து அடையுமா சார்?
அதாவதுன்னா அந்த ஆர்வத்தை நம்ம சொல்ல முடியாது, ஆனால் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு வேணால் நம்ம சொல்லலாம்.
புரியுது.
என்ன காரணம் அப்படின்னா, இப்போ கமலும் ரஜினி மீண்டும் இணைகிறார்கள் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய யூஎஸ்பி தான். அது இந்திய சினிமாவே இந்த படத்தை வந்து திரும்பி பார்க்கும்.
ம் ம் ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரியான கண்டென்ட் படத்தில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது சாத்தியம்தான்.
ம் ம்.
பட் வசூல் சாத்தியமோ இல்லையோ, வியாபாரம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணும், அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம். லோகேஷ் கனகராஜோட ரியாக்ஷன் வந்து என்னவா சார் இருக்கும்? ஏன்னா இப்போ அவர் இந்த படம் வந்து இயக்கிறதா இருந்தது, இப்போ கைதியும் இயக்கிறதா, இந்த செகண்ட் டூ வருதா இருந்தது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ட்ராப் ஆகிட்டே வருது. இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டே வராருன்னு சொல்லிட்டு இந்த விமர்சனம் நம்மளால பார்க்க முடியுது சார்.
அதாவது என்னென்னா, ரஜினி கமலை வைத்து இயக்குகிற படம் இன்னைக்கு நெல்சனுக்கு கைமாறி இருக்கு, அது வரைக்கும் உண்மை.
ஓகே.
சேம் டைம் என்னன்னா, லோகேஷ் கனகராஜுடைய அடுத்த படம்ங்கிறது கைதி 2 தான்.
ஓகே.
அதுக்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்.
ஒருவேளை கைதி 2 நடக்கலை அப்படின்னாலும் அவருடைய லைனப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய லைனப்பாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு நேரடி தெலுங்கு படம் பண்ண போகிறாரு, அதில் பிரபாஸ் பவன் கல்யாண் 2 பேரும் நடிக்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது.
ம் ம்.
பட் இன்னும் அது வந்து ஸ்டார் காஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகலை. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அப்படி அந்த 2 பேரும் நடிப்பதாக இருந்தால் அதுதான் இந்தியாவே திரும்பி பார்க்கிற படம். அதுக்கு அடுத்து தான் கமல் ரஜினி இணைகிற படமாக இருக்கும்.
புரியுது.
அதுதானே உண்மையும் கூட.
ம்.
பட் அந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுதுங்கிறது தெரியல.
ம் ம் ம். ம்.
பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா கடைசியாக நடித்த அந்த ஓஜிக்கே ஒரு ஷூட்டிங்கு வராமல் டூப் வச்சு எடுத்ததெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் அது எப்படி நடைமுறையில் சாத்தியம்னு தெரியல.
ம்.
அப்படி நடந்துச்சுன்னா அது ஒரு பெரிய படமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் தெரியும், அமீர்கான் வச்சு ஒரு படம் பண்ணுறதா கூட ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. அதனால் லோகேஷ் கனகராஜ் என்கிற இயக்குனருக்கு வந்து இந்த கமல் ரஜினி படத்தை பண்ணலைங்கிறது ஒரு சின்ன பின்னடைவு தான்.
ம் ம்.
அதுக்காக அவருக்கு மார்க்கெட்டே போச்சு, என்ன அவர் இனிமேல் பெரிய படமே இயக்க மாட்டார் அப்படிங்கிற முடிவுக்கெல்லாம் நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இன்னொரு பக்கம் அவர் பார்த்தீங்கன்னா இந்த அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறார்.
புரியுது.
இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இந்த பிரதீப் ரங்கநாதன் படம் ஹிட்டான மாதிரி அந்த படம் ஹிட்டாச்சு அப்படின்னா லோகேஷுக்கு பார்த்தீங்கன்னா 50 கோடி 100 கோடின்னு சம்பளம் கொடுக்க இதே தயாரிப்பாளர்கள் அவரை துரத்த ஆரம்பிச்சிருவாங்க.
புரியுது.
அதனால் அவருக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல்லாம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த ஜெயிலர் 2 ரிலீஸ் ஆகி இந்த கலவையான விமர்சனம் வந்தா அப்போ அந்த டைரக்டர் மாத்துக்கான திரும்பவும் இந்த பேச்சுவார்த்தை நடக்குமா, இல்ல நெல்சனே தான் இருப்பாரா சார்?
இல்லை, அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
புரியுது.
என்னென்னா, கூலி படம் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் லோகேஷ் கனகராஜை கமிட் பண்ணீங்க, அன்னைக்கே அவர் உங்கள்கிட்ட ஒரு லைன் சொல்லிட்டாரு.
ம் ம்.
நீங்கள் சொல்லும் போதே அது நல்லா இல்லைன்னு சொல்லலை, நல்லா இருக்குன்னு நீங்கள் சொன்னதுனால தான் லோகேஷ் கனகராஜுக்கு வந்து ஆஃபீஸ் போட்டு அவர் ஸ்கிரிப்ட் பண்ணுற வேலையே ஆரம்பித்தார்.
ம் ம். புரியுது.
இப்போ கூலி படம் ஃப்ளாப் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அடடா அது வந்து ரொம்ப வயலன்ஸாக இருக்குது, ரொம்ப மசாலாவாக இருக்குது, நம்ம லைட்டராக போயிடுவோன்ட்டு நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறீங்க.
ம் ம் ம்.
அப்போ இன்றைக்கி வந்து இவர் வந்து ஒரு கதை சொல்கிறாரு, இப்போ ஜெயிலருக்கு சரியாக போகலைன்னா என்ன முடிவு எடுப்பார்?
ம் ம்.
அதனால் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.